வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பலத்த காற்றுடன் கூடி பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக திகழும் உதகை படகு இல்லத்தில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மிதவை மற்றும் துடுப்பு படகுகள் இயக்க தடை. நீலகிரி மாவட்டத்தில் நேற்று முன்தினம் இரவு முதல் கடந்த இரண்டு நாட்களாக பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்து வரும் நிலையில் வானிலை ஆய்வு மையம் நீலகிரி மாவட்டத்தில் இன்று முதல் இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகை, கூடலூர், பந்தலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. இதற்கிடையே உதகையில் நேற்று இரவு முதல் மழையின் தாக்கம் தீவிரமடைவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உதகையின் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான உதகை படகு இல்லத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மிதவை மற்றும் துடுப்பு படகுகள் இயக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இயந்திர படகுகள் இயங்கும் என்று படகு இல்ல நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதனால் படகு இல்லத்தில் உள்ள மிதவை படகு, துடுப்பு படகுகள் வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டன. இதனிடையே தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் வருகை வெகுவாக குறைந்துள்ளதால் உதகை படகு இல்லம், அரசு தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகளின் கூட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகளை மையமாக கொண்டு வாழ்வாதாரத்தை நடத்தி வரும் உள்ளூர் வியாபாரிகளின் வாழ்வாதாரம் வெகுவாக பாதிப்படைந்துள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.